ஹலோ மக்களே, welcome to Namakkal Fortland Properties. நம்ம நாமக்கல் டு திருச்செங்கோடு ரோடு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பேக் சைடில் இருக்க SPK நகரில் தாங்க ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த லேண்டு SPK நகரில் பி பிளாக்ல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. இந்த லேண்டோட பரப்பளவு 4 ஃப்ளாட்டு சேர்ந்து 4800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே நிறைய வீடுங்களும் இருக்குங்க. லேண்டுக்கு நார்த் சவுத் சைட்லேயும் ரோடு இருக்குங்க, நார்த் சைட்லேயும் ரோடு இருக்குங்க. இந்த லேண்டோட ரோடு பார்த்தீங்க அப்படின்னா 22 அடி ரோடுங்க. நம்ம நிற்கிற இந்த லேண்டில் இருந்து அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க கலெக்டர் ஆஃபீஸ் லொக்கேட் ஆயிருக்கு. 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம நாமக்கல் மெடிக்கல் காலேஜ் இருக்குங்க. நம்ம Namakkal law college, SP office, collector பங்களா எல்லாமே நம்ம லேண்ட்ல இருந்து பக்கத்துலேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. அதனால இந்த லேண்டோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டே டு டேட் ஏறிட்டே தாங்க இருக்கு. நல்ல அப்ரிசியேஷன் ஆயிட்டு இருக்க ஏரியா தாங்க. இந்த லேண்டோட பரப்பளவு 4800 சதுரடிங்கிறதுனால தாராளமாக நீங்கள் இந்த லேண்டை கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா லேண்டோட ஏரியா பெருசுங்க. அதனால நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை ஹாஸ்டலோ கட்டினீங்க அப்படின்னா நல்ல ரெண்டல் இன்கம் வருங்க. ஏன்னா இந்த ஏரியாவை சுற்றியும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தாங்க வசிக்கிறாங்க. ஸோ அதனால நீங்கள் ரெண்டல் இன்கம் இங்கே டிமாண்டாக போயிட்டு இருக்குங்க. நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த லேண்டை கமர்ஷியல் பர்பஸ்க்காக வாங்கலாம். நம்ம நிற்கிற இந்த லேண்ட்ல இருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க மகரிஷி நகர் லொக்கேட் ஆயிருக்கு. கரெக்டாக சொல்ல போனால் மகரிஷி நகர் இந்த 2 வீதி தள்ளி பேக் சைட்ல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. மகரிஷி நகர்ல ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3500ல இருந்து 4000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. ஆனால் நம்ம லேண்டுக்கு 2300 ரூபா தாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் பிரைஸ் சொல்றாங்க. அதுலேருந்தே நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாங்க. SPK நகர்ல மோஸ்ட் ஆஃப் the flat எல்லாமே 1200 சதுரடியில தாங்க இருக்கு. 4 ஃபிளாட்டு சேர்ந்து 4800 சதுரடியில ஒரு பாக்ஸா கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. அதனால ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி சைட் விசிட் பண்ணி இந்த லேண்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. நம்மளோட நாமக்கல் ஃபோர்ட்லேண்ட் ப்ராப்பர்ட்டி சார்பா அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சேஃபா பட்டாசு வெடிங்க, சிறப்பாக கொண்டாடுங்க. Thank you.